Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாக இருந்த இளைப்பாறுதலை குறித்து நாம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இளைப்பாறுதலை பிரித்து பிரித்து பகுதிகளா பார்க்கும்போது நமக்கு தெளிவா புரியும்னு சொல்லியிருந்தேன். அப்படி இந்த இளைப்பாறுதலை இந்த மாதத்தின் முதலாம் நாள்ல நாம ஆண்டவருக்கு என்ன செய்யறதா வாக்கு பண்ணியிருந்தோம்? அவருடைய நுகத்தை நம் மீது ஏற்றுக்கொள்வதா? அப்படி ஏற்றுக்கொள்ளும் போது இந்த இளைப்பாறுதல் நமக்கு கிடைக்குங்கிறத குறித்தும் பார்த்தோம். அந்தபடி இந்த இளைப்பாறுதலானது வேதத்தின் சாராம்சமா இருக்குன்றதையும் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். எதனால இது வேதத்தின் சாராம்சமா இருக்கு, அதை குறித்து இன்றைக்கான வேத பகுதியிலிருந்து நாம தெளிவா தியானிக்கலாம். அதற்குரிய வேத வசனம் எபிரேயர் நான்காவது அதிகாரம் முதல் வசனம், Hebrews chapter four verse one.
ஆனபடியினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கேதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க, உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம்.
இந்த வசனம் நமக்கு சில விஷயங்களை தெளிவுபடுத்துது. அவருடைய இளைப்பாறுதல்னு சொல்லிட்டு யாருடைய இளைப்பாறுதலை சொல்லுது? ஆண்டவருடைய இளைப்பாறுதல். ஏன் இது ஆண்டவருடைய இளைப்பாறுதல்னு சொல்லப்பட்டிருக்கு? ஏன்னா இது வேதத்துடைய ஆரம்பத்துல இருந்தே நமக்கு காணப்படுகிறதா இருக்கு. அதனால்தான் இத வேதத்தின் சாராம்சம்னு சொல்லியிருந்தேன். வேதத்துல வேதத்தின் ஆரம்பத்துல எங்க சொல்லப்பட்டிருக்குன்னு கேக்குறீங்களா? ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நம்ம எடுத்துட்டோம்னா, தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளையெல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். இந்த இடத்துல ஆண்டவர் தன்னுடைய ஆறு நாள் படைப்புகளை முடித்த பின்பு, அதாவது அவர் செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் செய்து முடித்த பின்பு அவர் ஓய்ந்திருந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்த ஓய்வு அதுதானே ரெஸ்ட், இளைப்பாறுதல் நம்ம சொல்றோம். அதனால்தான் தேவனுடைய இளைப்பாறுதல் அந்த இடத்துல இருந்தே துவங்குது. நமக்கு இளைப்பாறுதலை பத்தி மறைவா அங்கிருந்தே ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இந்த இளைப்பாறுதல் ஒரு வாக்குத்தத்தமா அந்த இடத்துல இருந்தே துவங்குறதுனாலதான் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம்னு நமக்கு இந்த வசனம் காண்பிக்குது. வாக்குத்தத்தம்ங்கிறது நமக்கு ஆரம்பத்துல மாத்திரம் இல்ல, நம்மளுக்கு இந்த வேதத்தின் முழுவதுமா இந்த இளைப்பாறுதலே வாக்குத்தத்தமா காணப்படுது. எதனாலனா இது நமக்கு திருஷ்டாந்தங்களாகவும் உணர்த்தப்படுது. அன்றைக்கு அந்த இஸ்ரவேலர்கள் தங்களுடைய கிரியைகள் எல்லாம் முடித்து வனாந்திர பாதையில நடத்தப்பட்டு யாரு விசுவாசத்துல உறுதியா இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ண அந்த கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்கிறது இளைப்பாறுதலா காணப்படுது இல்லையா? அது எதற்கு திருஷ்டாந்தமாக வைக்கப்படுது? நம்ம இந்த நாட்கள்ல தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேலர்களா இந்த உலகத்துல நம்முடைய கிரியைகள் எல்லாம் முடித்து ஆண்டவர் நமக்கு நியமித்ததை எல்லாத்தையும் செய்து முடிக்கும் போது பரம கானானுக்குள்ள பிரவேசிக்கிற அந்த இளைப்பாறுதலை நமக்கு சுட்டி காண்பிக்குது. அப்போ இது எப்படி கனெக்ட் பண்ணி நம்மளை கொண்டு வருது பாத்தீங்களா? அதனால்தான் இது நம்மளுக்கு ஒரு சாராம்சமா காணப்படுது. அப்படிப்பட்ட இளைப்பாறுதல் வாக்குத்தத்தமாகவும் நம்மளுக்கு அங்கங்க அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆரம்பத்துல தேவன் அந்த கிரியைகளை முடித்து அந்த ஓய்ந்திருந்தார் இல்லையா, அதுவே அந்த வாக்குத்தத்தோடைய ஆரம்பமா இருக்கு. யாத்ராகமத்துல அந்த கானான் தேசத்துக்கு கொண்டு போவேன்னு சொல்றத ஒரு வாக்குத்தத்தமா ஆண்டவர் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை சொல்றாரு இல்லையா, என் சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லிட்டு. அப்படி அவருடைய சமூகம் நம்மளோடு கூட இருக்கும்போதுதான் நாம நடத்தப்படுவோம். அப்படிதான் நாம இளைப்பாறுதலுக்குள்ளார பிரவேசிக்க முடியும். அப்படி இந்த இளைப்பாறுதல் நாம பெற்றுக்கொள்கிறதற்கு ஒரு விஷயம் அடித்தளமா இருக்கு. அதையும் ஆரம்பத்துல இருந்து பார்க்கணும்னா எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுது, விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டதென்றும். அப்போ தேவன் இந்த உலகத்தை வார்த்தையினால் உண்டு பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்தே நம்ம விசுவாசத்துல இருந்தா துவங்குறோம். அதாவது அந்த ஆறு நாள் படைப்புமே அவருடைய வார்த்தையினால் உண்டா இருக்குங்கிற அந்த விசுவாசத்தின் அடித்தளத்திலிருந்து வந்து அந்த இளைப்பாறுதலுக்கு வருது. அதே போலதான் அன்று அன்றைக்கு இஸ்ரவேலர்கள் விசுவாசத்தினாலதான் அந்த கானான் தேசத்தை சுதந்திரத்துக் கொள்ள முடிந்தது. அதுவும் அது இளைப்பாறுதலை குறித்தே நம்மளுக்கு சொல்லுது. இப்பொழுதும் இந்த விசுவாசத்தை பிடித்து கொண்டுதான் அவருடைய நுகத்தை நம் மீது ஏற்றுக்கொண்டு மத்தேயு பதினொன்றாவது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு வாக்குத்தத்தமா சொல்றாரு இல்லையா, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லிட்டு. அந்தபடி நேரடியான அந்த வாக்குத்தத்தமே அவர் நுகத்தை நம் மீது ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகளின்படி, அதாவது அவரை விசுவாசிக்க துவங்கின காலம் முதலே நம்முடைய ஆத்துமாவுக்குள்ளார ஜீவிய காலத்திலேயே நமக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுத்து அந்த விசுவாசத்திலேயே நம்மளை நடத்தி கொண்டு போகும்போது நாம பரம கானானுக்குள்ளார, அதாவது இந்த உலகத்துல நம்மளோட கிரியையெல்லாம் முடித்து பரம கானானாகிய அந்த இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசி பிரவேசிப்பதற்கான அடையாளம் காணப்படுது. இப்படி விசுவாசமே எல்லாத்திற்கும் அடித்தளமா இருக்கு. இந்த விசுவாசம் இருந்தாதான் நாம கீழ்ப்படியவே ஆரம்பிப்போம். இப்ப நம்மளுக்கு ஒருத்தர் பேர்ல விசுவாசமே இல்லைன்னா அவங்க ஏதாவது சொன்னா நம்ம கேட்போமா? கண்டிப்பா கேட்க மாட்டோம். அப்ப கீழ்ப்படிதல்ங்கிறது ஒண்ணு எப்ப வருது? விசுவாசம்ங்க ஒன்று துவங்கும் போது. அப்ப விசுவாசத்தை அடித்தளமா வைத்து இந்த கீழ்ப்படிதலுக்குள்ளார வந்து நாம அந்த பரம கானானுக்குள்ளார, அதாவது நமக்கு வைக்கப்பட்டிருக்க அந்த இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசிப்புக்க பிரவேசிக்கிறதுக்கு நாம ரொம்ப உறுதியாகவும் அதை பயத்தோடவும் பின்பற்றி நாம உள்ள போகணும் அப்படிங்கறதுதான் இந்த வசனம் நம்மளுக்கு தெளிவுபடுத்துது. இதை ஆண்டவர் நமக்கு காண்பிச்சு நாம இந்த இளைப்பாறுதல்ல பிரவேசிக்கிறதுக்கு ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறத காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீங்க எங்களுக்காக வைத்திருக்கிற இந்த இளைப்பாறுதலை அப்பா உம்முடைய வேதத்துல முழுவதுமாய் அப்பா எங்களுக்கு சாராம்சமாக காண்பிக்கிறீங்களே தகப்பனே. ஆண்டவரே, நீர் உங்களுடைய கிரியைகளெல்லாம் முடித்த அப்பா ஏழாம் நாள்ல இளைப்பாறுதலுக்கு நீங்க பிரவேசிச்சீங்க தகப்பனே. அந்த இளைப்பாறுதலை எங்களுக்கு வைத்த தகப்பனே, அன்றைக்கிருந்த இஸ்ரவேலர்களை திருஷ்டாந்தமாகவும் காண்பித்த இன்றைக்கு எங்களுக்கு இந்த பரம கானான இளைப்பாறுதலா வைத்திருக்கிறேன்னோ எங்களுடைய விசுவாசத்தை அடித்தளமா வைத்த உமக்கு கீழ்ப்படிந்த உம்முடைய வார்த்தைகளின்படி நடந்தா நாங்க எங்க கிரியைகளை எல்லாம் முடித்த இந்த இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசிக்க முடியுங்கிறத காண்பித்த கிருபைக்காய் நன்றி தகப்பனே. அதில் நீங்க எங்களை தயவாய் நடத்தி முடிப்பீங்கன்னு நாங்க விசுவாசிக்கிறோம். சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.